போன உசுறு வந்துருச்சு, உன்னை வாரி அணைக்க சொல்லிருச்சு. இது போல இனிமேலும் நடக்காது ஒரு நாளும்.
டேய் நில்லு. என்னடா என்னடா ஆச்சு? ரூமுக்கு வாடா. சரி வா.
அண்ணா.
ஆ சொல்லு பிரியா.
அண்ணா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
கேளு, என்ன என்ன விஷயம்?
அண்ணா, பவி விட்டு அம்மா, சுதாக்கா, கவிதாக்கா, மகேஷ் எல்லாரும் நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறாங்களாம். அதான் நான், நந்தினி, பவி மூணு பேரும் ஏற்கனவே பொங்கலுக்கு குரூப்பாக சேரீ எடுக்கலான்னு நினச்சிருந்தோம். அதான் நாளைக்கு நான் அவங்க கூட போய் எடுத்துகிட்டு வரவா?
நான் ஏற்கனவே உனக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சரி, நீங்கள் எல்லாரும் ஒன்றா கொடுக்கணுங்கிறதுனால போய் எடுத்துகிட்டு வா. எப்போ போகிறீங்க?
இல்லைண்ணா, நான் டைம் இன்னும் தெரியலை. பவி கேட்டா நான் உன்கிட்ட கேட்டுட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னேன்.
சரி போய் எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் எப்போ போகிறீங்கன்னு கேட்டு சொல்லு.
ஆ சரிண்ணா.
சரி, உன் கூட நந்தினியும் பவியும் வர்றாங்களா?
பவி வருவானா? நந்தினிட்ட இன்னும் ஒன்றும் கேட்கல. ஃபோன் போட்டு கேட்கணும் வாராளா என்னன்னு.
சரி, போன் போட்டு கேட்டு சொல்லி போன்.
ஆ சரிண்ணா.
டேய் வா, ரூமுக்கு வா. என்ன இப்போ சொல்லு. என்னாச்சுடா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? சரி, இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு வர வேண்டியது தானடா? இது யாருக்கு? நந்தினிக்கா? கொடுத்துட்டு வர வேண்டியதுனா எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அவளோட ட்ரெஸ்ஸை மட்டும் திருப்பி கொண்டு வந்திருக்கேன். அதை தூக்கி தூர வீசுடா. ஏன்டா எதுக்கு இவ்வளோ கோவப்படுத? நீ பொங்கலுக்கு இருந்துட்டு வா, எனக்கு டிக்கெட் போடு நாளைக்கு. எதுக்கு? சொன்னதை செய்டா. நான் போட மாட்டேன். ஏன்டா இப்படி பண்ணுத? அவளை பார்க்க தானடா வந்தா, வந்து ஒரு நாள் கூட ஆவலா, அதுக்குள்ள நீ போனேன்னா என்ன அர்த்தம்? பின்ன என்னடா, நான் அவளை என்னடா சொன்னேன்? நம்ம இங்கேருந்து ஊ மும்பைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவள் எப்படிடா இருந்தா? ஆ, சின்ன பிள்ளை மாதிரி சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு விளையாட்டு பிள்ளை மாதிரி இருந்தாடா. அப்படி இருந்தா தாண்டா அவளுக்கு நல்லா இருக்குது. அதை தாண்டா நான் அவட்ட சொன்னேன். இதுக்கு போயிட்டு அவள் அழுதுட்டு நான் போயிருக்கேன்னு தெரியுது வீட்டுக்கு, மாமா சொல்லியிருக்காரு நான் வந்திருக்கேன்னுட்டு, ஆனாலும் ரூம்பை விட்டு வெளியே வந்து எட்டி பார்க்குறாளான்னு பாருடா. அப்படி என்ன அவளுக்கு கோவம்? நான் அவளை அப்படி என்ன திட்டுனேன்? பேசாம நான் வராமே இருந்திருக்கலாம்டா. ரெண்டு நாள் அவள் குரலை கேட்கலன்னோட தான் இவ்வளோ டென்ஷன் எனக்கு. மறுபடியும் அவள் க குரலை கேட்டோம்ல, அதே மாதிரி கேட்டுகிட்டே இருந்திருக்கலாம். பேசாமல் ஊருக்கு வராமலே இருந்திருக்கலாம்டா. சரிடா, நான் போய் வேணா நந்தினிட்ட பேசி கூட்டிகிட்டு வரவா? என்ன பேச போற? இது நாள் வரைக்கும் அவனை நீ எதிர்த்து பேசுனது இல்லைல்லாமா, அதான் இன்னைக்கு கொஷின் கேட்ட உடனே வித்தியாசமாக அவன் ஃபீல் பண்ணிட்டாமா, அவ்வளோதான் வா அப்படின்னு சொல்கிறேன். வேண்டாம், நீ போய் பேச வேண்டாம். சரி, ட்ரெஸ்ஸையாட்டும் கொடுத்துட்டு வர வேண்டியது தானடா.
டேய், மாமா கூப்பிட்டோன்னே அவ வருவா, ட்ரெஸ்ஸை கொடுக்கும்போது அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொல்லி கூப்பிடலான்னு பார்த்தேன்டா. அப்பமாச்சும் வீட்டுக்கு வருவா அப்படின்ட்டு. அவள் வெளியே வரலடா. அவள் இப்போ என்னை லவ் பண்ணலடா. ஏன்டா அப்படி சொல்கிற? அவள் என்னை லவ் பண்ணியிருந்தா நான் என்ன திட்டுனாலும் இந்நேரத்துக்கு இங்கே வந்து நின்றுப்பாடா. எவ்வளோ திட்டு திட்டுனாலும் என்னைய சுற்றி சுற்றி மாமா மாமான்னு மறுபடியும் வந்து நிற்க தான் செய்வா. ஆனால் இன்னைக்கு நான் லேசாக தான் சத்தம் போட்டேன், அதுவும் விளையாட்டாதான்டா சத்தம் போட்டேன். இதுக்கு வராமல் இருக்கான்னா அப்போ என்ன அர்த்தம்? சரிடா, நான் தான் திட்டுனேன். என்கிட்ட பேசாமல் வீட்டுக்கு வரலாம்ல? எப்போதும் அவள் அம்மாட்ட வந்து பேச தானடா செய்வா டெய்லியும். அதே போல் வந்து பேச வேண்டியதானே அம்மா கிட்ட. டேய், நீ லவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியும்டா, ஆனால் அவளுக்கு தெரியாதுல்ல நீ அவளை விரும்புறது. அப்புறம் அவள் என்ன நினைப்பா? மாமா நார்மலாக இருக்கும்போது திட்டுற மாதிரியே திட்டிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் அவள் வீட்டில் இருந்திருப்பா. எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்குடா. இருடா, பிரியா கிட்ட சொல்லி அம்மா வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவா? சொன்னா மட்டும் வந்துருவாளாக்கும். இருடா, சொல்லி பார்ப்போம் வாராளா என்னன்னு. பேசாமல் நீங்கள் உட்காரு, நான் போய் பிரியாட்ட பேசிட்டு நந்தினி வராளா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு வரேன். எனக்கு இப்போ அவளை பார்க்கணும்டா. ஒரு ரெண்டு வார்த்தையாட்ட அவட்ட பேசினாதான்டா என் மனசு ஆறும். இரு இரு வரேன். பிரியா, பிரியா.
அண்ணா கூப்பிட்டீங்களா?
ஆ ஆமாம் பிரியா, நந்தினிக்கு ஃபோன் பண்ணியா? நந்தினி வராளா நாளைக்கு ட்ரெஸ் எடுக்க?
அண்ணா நான் ஃபோன் பண்ணினேன், அவள் மாமா கிட்ட கேட்டுட்டு இப்போ ஃபோன் அடிக்கேன்னு சொல்லியிருக்காண்ணா.
ஆ சரிம்மா. சரி, நாளைக்கு என்ன கலர் சாரீ என்ன மாடலாக எடுக்க போகிறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்களாம்மா?
இல்லைண்ணா.
சரி, நந்தினி அப்போ வீட்டுக்கு வர சொல்ல வேண்டியதானே? ஃபோன்லேயே உங்களுக்கு ஏதாட்டும் மாடல் பிடிச்சிருந்தா அதை எடுத்து வச்சுக்கலாம்ல.
ஆமாண்ணா, நீங்கள் சொல்கிறது நல்ல ஐடியா தான், வேலை ஈஸியாக இருக்கும்.
அம்மாவும் நந்தினி எங்கன்னு கேட்டாங்க. நீ ஃபோன் பண்ணி நந்தினி வர சொல்லேன், அம்மா கூப்பிட்டாங்கன்னு. வரலான்னு கேட்டுட்டு சொல்லுமா கொஞ்சம்.
ஆ சரிண்ணா, இப்போ வர சொல்லுதே ஃபோன் பண்ணி.
அப்பா.
சொல்லுமா.
அப்பா, பொங்கலுக்கு பிரியா, பவி, நான் மூணு பேரும் ஒரு போல் சேலை எடுக்கணும்னு யோசிச்சிருந்தோம்ப்பா. அதான் நாளைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாமா போய்?
யாரெல்லாம் போகிறீங்கம்மா?
அப்பா, நான், பவி, பிரியா, பவி வீட்டு அம்மா, சுதாக்கா, கவிதாக்கா, மகேஷ் எல்லாருமே போகிறோம்ப்பா.
சரிம்மா, அப்போ எல்லாரும் போனாங்கன்னா போய் எடுத்துட்டு வா. சரி, பைசா தரேன், வாங்கிக்கோ.
ஆ சரிங்கப்பா. அப்புறம் பிரியா வீட்டுக்கு கூப்பிட்டாப்பா, சாரி மாடல் செலக்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் அத்தையும் கூப்பிட்டாங்களாம், என்னென்னு போய் கேட்டுட்டு வந்துட்டுமாப்பா?
ஆ சரி, போயிட்டு வா.
அண்ணா நந்தினி ஃபோன் பண்ணாண்ணா, நாளைக்கு அவள் ட்ரெஸ் எடுக்க வராளாம், மாமா போக சொல்லிட்டாங்களாம். அண்ணா கிட்ட சொல்லிருங்களேன்.
ஆ சரிம்மா, சொல்கிறேன். இப்போ வரலா?
அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொன்னேன், வர்றேன்னு சொன்னாண்ணா.
சரிம்மா.
அண்ணா அப்புறம் நீங்கள் இன்னும் பவியை பார்க்க போகலையா? ஃபோன் கூட பண்ணலையாமே அவளுக்கு இன்னும்? நான் வீட்டுக்கு போனேன் இல்லைண்ணா, அப்போ உங்களை திட்டிகிட்டு இருந்தா, இன்னும் ஃபோன் கூட பண்ணலை, பார்க்க கூட வரல அப்படின்னு சொல்லி.
கொஞ்சம் வேலை இருந்துச்சுமா, அதான் ஃபோன் பண்ண முடியல. சரி, நான் பிறகு ஃபோன் பண்ணி பேசிக்கிறேம்மா.
ஆ சரிங்கண்ணா, சீக்கிரம் ஃபோன் பண்ணி பேசுங்க, இல்லைண்ணா அடி விழுந்தாலும் விழுந்துரும்.
சரிம்மா சரிம்மா
சரிண்ணா, நான் ரூமுக்கு போகிறேன்.
சரிம்மா.
அத்தை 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 தேடுனீங்களா? ஆமாண்டி, காலையிலே வந்துட்டு போனேன், இவ்வளோ நேரம் வரவே இல்லை, எங்கே போனேன்? அத்தை வீட்டுக்கு தான் போனேன், அம்மா கிட்ட சொல்லிட்டு வரலலா, அப்புறம் தேடுவாங்கன்ட்டு போனேன். சரிடி, சரி சொல்லிட்டு போகலையே, எங்கே போனேன்னு தெரியல, அதான் கேட்டேன். சரித்த. சரி, நான் எதுவும் பண்ணணுமா? கொடுங்க, நான் வேணா பண்ணுறேன். இல்லை, ஒன்றும் பண்ண வேண்டாம், காஃபி போட்டிருக்கேன், இதை கொண்டு பிள்ளைங்கிட்ட கொண்டு கொடுக்கணும். இதை கொண்டு கொடுக்குறியா? ஆ சரிங்க அத்தை, கொடுங்க, நான் கொண்டு கொடுக்குறேன். அத்தை காப்பி பிரியாவுக்கும் சுனிலுக்கும் தானே? இல்லைம்மா, அவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், குடிச்சிட்டாங்க. நீ பாலாவுக்கும் துரைக்கும் கொண்டு இதை கொடுத்துரு, ரூமில் இருக்காங்க. அத்தை மாமாக்கா? ஆமாடி, அவன் தான் ஏதோ தலைவலிக்கு ஒரு காஃபி போட்டு தாங்கம்மான்னு கேட்டான். சரித்த. மாமா
டேய் துரை, டேய்
மாமா
போன உசுறு வந்துருச்சு, ஒன்ன வாரி அணைக்க சொல்லிருச்சு. இது போல இனிமேலும் நடக்காதே ஒரு நாளும்.
மாமா காஃபி
ம் கொண்டா.
நான் போட்டுமா?
ம் நந்தினி,
சொல்லுங்க மாமா.
என்கிட்ட எதுவும் பேசணுமா?
இல்லை.
பரவாயில்ல, எதுவும் கேட்கணுன்னாலும் கேளு,
என்னை திட்ட மாட்டீங்களா?
திட்ட மாட்டேன், சொல்லு.
தலைவலிக்குதா அத்தை சொன்னாங்க. ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, சும்மாதான். இப்போ தலைவலிலாம் இல்லை.
ம் சரி மாமா.
அவ்வளோதானா?
என்னை மன்னிச்சிருங்க மாமா.
எதுக்கு?
காலையில் உங்களை எதுக்கு வந்தீங்க, என்ன விஷயமானு கேள்வி கேட்டேன்ல, அதுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையில் நான் திட்டிட்டேன் என் மேலே கோவமா?
இல்லை, உங்கள் மேலே கோவமெல்லாம் இல்லை.
நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன் தெரியுமா?
ஆ தெரியும், அப்பா சொன்னாங்கல்ல.
அப்போ ஏன் வெளியே வரல?
என் மேலே நீங்கள் கோவத்தில் இருப்பீங்கன்னு தான் நான் வெளியில் வரல.
சரி, நான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை எல்லாரும் பார்த்தாங்களா?
ஆ ஆமாம், எல்லோரும் பார்த்தாங்க, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சரி, நீ ட்ரெஸ் எல்லாம் பார்த்தியா? உனக்கு எதுவும் கேட்கணும்னு தோணலையா என்கிட்ட?
ஆ பார்த்தேன், எல்லோரும் ட்ரெஸ்ஸு நல்லா இருந்தது. எனக்கு உங்ககிட்ட ஒன்றும் கேட்கணும்னு தோணலை.
சரி, நான் ஒன்று உங்ககிட்ட கேட்கேன், செய்வியா?
என்ன மாமா இப்படி கேட்குறீங்க? நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்.
நான் ஊரில் இல்லாதப்போ டெய்லி வீட்டுக்கு வந்து அம்மாட்ட பேசுவல்ல, அதே போல் நான் ஊருக்கு போகிற வரைக்கும் நீ டெய்லி வீட்டுக்கு வரணும்.
ம் சரி மாமா.
சரி, நாளைக்கு பிரியா குரூப்பாக சேலை எடுக்க போகிறீங்கன்னு சொன்னான், போறியா?
ஆமாம், அப்பாட்ட கேட்டேன், போயிட்டு எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க.
ம் சரி. காலையில் ரொம்ப திட்டிட்டனோ?
அப்படியெல்லாம் இல்லை.
நீ எப்போதும் எப்படி நடந்துக்கிடுவியா அதே மாதிரி என்கிட்ட நடந்துக்கோ. ஓ சரியா?
சரி மாமா. இன்னொன்று நான் கேட்கவா? கோவப்பட மாட்டீங்களா? பதில் சொல்லுவீங்களா?
கேளு, கோவப்பட மாட்டேன்.
நீங்கள் வீட்டுக்கு வந்தப்போ நான் வெளியில் வரலன்னு கோவமா என் மேலே உங்களுக்கு?
கோவம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
மன்னிச்சிருங்க, இனிமேல் நான் அப்படி பண்ண மாட்டேன். என்ன உங்களுக்கு பிடிக்குமா மாமா?
எதுக்கு திடீர்னு கேட்குற?
சும்மா தான் தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டேன்.
நான் கண்டிப்பாக பதில் சொல்லணுமா?
இல்லை, நான் உங்களை கட்டாயப்படுத்தலை மாமா, சும்மா தான் கேட்டேன்.
சரி ஓகே, ஒரு நாள் நான் சொல்கிறேன், ஓகேவா?
சரி மாமா, நான் போகட்டுமா மாமா?
எங்கே வீட்டுக்கா?
இல்லை, வீட்டுக்கு இல்லை, பிரியா சேலை செலக்ட் பண்ணுறதுக்கு டிசைன் பார்ப்போன்னு சொன்னான்.
ஓ சரி சரி. உங்ககிட்ட மொபைல் இருக்குல்ல? என் நம்பர் தெரியுமா உனக்கு?
என்கிட்ட மொபைல் இருக்குது, ஆனால் உங்கள் நம்பர் தெரியாது.
பிரியா கிட்ட வாங்கலையா?
இல்லை, உங்களுக்கு தெரியாமல் உங்கள் நம்பரு அவகிட்டேருந்து வாங்கினா உங்களுக்கு பிடிக்காதுல்ல.
அப்படியா?
சரி, நான் போகிறேன். உங்கள் ரூமுக்குள்ளே நிற்கேன். உங்கள் ரூமுக்குள்ளே வேறு யாரும் வந்தால் பிடிக்காதுல்ல உங்களுக்கு. போகட்டுமா மாமா?
சரி போ.
ம்.
என்னடா பேசுனியா? ம் பேசுனேடா. இப்போ உனக்கு திருப்தியாடா?
ஓகேடா. சரி, இனிமேலாட்டும் ஊருக்கு போகிற வரைக்கும் அவளை திட்டாமல் இருக்க பாரு. சரிடா, இனிமே நான் திட்ட மாட்டேன், போதுமா? சரி, லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டியா என்ன? இல்லை. அப்போ எப்போ தான் சொல்ல போகிற? சொல்லுவோம் சொல்லுவோம். ஆனால் அவள் டேரெக்டாக கேட்கல, ஆனால் கேட்டாடா. அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். சரிடா, நீ வீட்டில் இரு, நான் போயிட்டு எங்கள் பவியை கொஞ்சம் பார்த்துட்டு வரேன்டா. அவள் ரொம்ப காண்டில் இருக்கான்னு நினைக்கிறேன் என் மேலே. போய் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு வந்துடுறேன். ஏன்டா? பிறகு வந்ததுலேருந்து ஒரு ஃபோனும் பண்ணலை. உன் பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. பிரியா தான் இப்போ சொன்னான், ஃபோன் பண்ணவே இல்லையா, அவள் ரொம்ப கோபமாக இருக்கா அப்படின்னுட்டு. நீ வேணா வரியா? இல்லை, நான் வரல, நீ போய் பேசிட்டு வா, அப்போ தான் உங்ககிட்ட பேசுவா. ம் சரிடா, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். போகலன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான் கதை கந்தலாகி போயிடும். சரி, போய் அடி எதுவும் விழுந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து சேரு. டேய், பிரியாணி இப்போ அதை தாண்டா சொன்னான், அடி விழுந்தாலும் விழும் நான். அப்போ இன்னைக்கு அவ ஒரு முடிவோட தான் இருக்கா போலையே. சரி, என்ன பண்ண, வாங்கிக்கிட வேண்டியதுதான். இன்னைக்கு போனாலாட்டும் ஒன்று ரெண்டோட தப்பிச்சிடலாம், நாளைக்கு போனோன்னா சோழியே முடிச்சு விடுவா. சரி சரி, என்ஜாய் பண்ணிட்டு வா போ. சரி சரி, ரொம்ப பண்ணாத, இப்போ நான் வாங்கிக்கிறேன், பின்னாடி நீ வாங்க ரெடியாக இருந்துக்கோ. சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துரு. என்ன முடியலன்னா ஃபோன் பண்ணுடா, நான் வர்றேன் கூப்பிடுறதுக்கு. டேய் சரி சரி, போ போ.
இந்த பிசாசு காலையிலே வந்திருக்கும், இன்ன வரைக்கும் ஒரு ஃபோன் கூட பண்ணலை. ஃபோன் பண்ணட்டும், இல்லை வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கவன்.
ஏய் பவி.
என்னம்மா சொல்லு.
நாங்கள் காலையில் துணி எடுக்க போகிறோம்டி, நீங்கள் வரீங்களா வரலையா?
அம்மா நாங்களும் வரோம்மா, எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போங்க. பிரியாவும் நந்தினி வரேன்னு சொல்லியிருக்காளுங்க.
சரி, அப்போ காலையில் பத்து மணிக்கு கிளம்பிருங்க, போயிட்டு சீக்கிரம் துணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பிரியாட்டையும் நந்தினிட்டையும் ஃபோன் அடித்து சொல்லிடு இப்போமே.
ஆ சரிம்மா.
சரி, சாப்பிடவா.
நீ போம்மா, நான் வர்றேன்.
சீக்கிரம் வாடி, உட்காந்துட்டே இருக்காத.
சரிம்மா, நீ போ, நான் இப்போ பின்னாடியே வர்றேன்.
ம் சரி.
யாரு இப்போ மெசேஜ் பண்ணியிருக்கா? இந்த பிசாசு மெசேஜ் பண்ணியிருக்கு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பின்னாடி தோட்டத்துக்கு வாயே. வர முடியாது, அதுவும் மெசேஜ் பண்ணுவேன்.